Hi friends, welcome to our channel Engineer malikai kadai. இன்றைக்கி நாம் Engineer malikai கடையில் எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதிக லாபம் தரக்கூடிய தீபாவளி குழந்தைங்க விளையாட்டு பட்டாசு பற்றின வீடியோ பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் மளிகை கடை ப்ளஸ் பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தீபாவளி வரப்போகுது. கரெக்டாக ஒரு மாதம் முன்னாடியே தீபாவளிக்கு தேவையான குழந்தை பட்டாசு என்னென்ன வைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்கள் வந்து டிஸ்பிளே பண்ணிடணும். அதுக்கு அதையும் லேட் பண்ணால் அந்த சேல்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிரும். ஏன்னா வெளியில் போவாங்க மக்கள், போகிற இடத்துல வாங்கிட்டு வந்துடுவாங்க. அந்த சேல்ஸ் வந்து நமக்கானதாக இருக்காது. அதனால் கண்டிப்பாக கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நீங்கள் முன்னாடியே வந்து இதெல்லாம் ரெடி பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் நான் வந்து இதை அட்டை போட்டு சேல்ஸ் பண்ணுறேன். இதில் வந்து நல்ல லாபம் இருக்குது. அது என்னென்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். என்ன இருக்குல்ல, இது வந்து ராக்கெட் பட்டாசும்பாங்க, இல்லைன்னா த்ரோ பட்டாசு. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு பேர் சொல்லுவாங்க. இதில் ஒரு வாசர் மாதிரி இருக்கும், சரிங்களா? இதில் ஒரு சின்ன வாசர் மாதிரி இருக்கும். இதில் வந்து பொட்டு வெடியை உள்ளே வச்சுட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி எரியும் போச்சில் இது கீழே போய் இப்படி பட்டு வெடிக்கும், சரிங்களா? இதான் இதோட பிரின்சிபல். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா இந்த ஒரு மாதிரி டாய்ஸ் இருக்கும், பட்டர்ஃப்ளை இருக்கும், அப்புறம் இந்த மாதிரி கப்பு, டென்னிஸ் பேட்டு, இந்த மாதிரி வேறு வேறு கலரில் வேறு வேறு ஷேப்பில் இருக்கும். பசங்களாம் நல்லா ஜாலியாக அதை வாங்குவாங்க. இதில் நமக்கு லாபம் என்ன, என்ன ரேட்டில் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ரேட் வந்து 36 பீஸ், சரிங்களா? இந்த பேக்கெட்டில் வந்து 36 பீஸ் இருக்கும். இது வந்து 45 ரூபா. அப்புறம் ஒரு பீஸ் வந்து 1 ரூபா 25 பைசா தான். இது எங்கே 1 ரூபா 25 பைசானா, நம்ம சென்னையில் ஸ்டேஷ்னரி வாங்குவோம்ல, அந்த கடையிலேருந்து இதெல்லாம் எனக்கு வந்துட்டு, சரிங்களா? இது கன்று நிறைய பொருள் அவங்ககிட்ட இருந்து வந்திருக்கு. வரப்போகிற வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு இது அந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் லிங்க்ல நான் தரேன். ஸ்டேஷ்னரி வீடியோ இருக்கும், அதுக்குள்ளே போய் நீங்கள் பார்த்துக்காங்க. அட்ரஸ் எல்லாம் இருக்கும், வேணுங்கிறவங்க வாங்கிக்காங்க. இப்போ இது 1 ரூபா 25 பைசா வருதுங்களா? அடுத்து இதில் வைக்கிறதுக்கு ஒரு பொட்டு வெடி, சரிங்களா? இது வந்து பேக்கெட் வந்து 45 ரூபா, சரிங்களா? 45 ரூபா ஹோல்சேல் ரேட்டு. 10 இருக்கும், சரிங்களா? 40 ரூபாய்க்கும் இருக்குது, கம்மியானதெல்லாம் இருக்குது. கொஞ்சம் நல்லதாக வாங்கி வைங்க. இந்த மாதிரி ஒரு டப்பி வச்சுக்காங்க, சரிங்களா? இந்த ஒரு டப்பியோட ரேட் வந்து நம்ம இதை வந்து அப்படியே 10 ரூபான்னு சேல்ஸ் பண்ணுவோம், கடைக்காரங்களுக்கு தெரியும். ஒரு டப்பியோட ரேட்டு ஆவரேஜாக நமக்கு 60 பைசா தான் வரும், சரிங்களா? அப்படின்னா இது ரெண்டும் சேர்த்து வந்து நமக்கு 2 ரூபா வந்துட்டு. ஓகே, இப்போ அடுத்து வந்து நம்ம கவரில் போட்டு பேக் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான கவர் எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கவர் வந்து 3.5க்கு 3.5, சரிங்களா? நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி கவர் கண்டிப்பாக நமக்கு வந்து வேணும். 3.5க்கு 3.5 கவரில் ஒரு ராக்கெட் இதை வச்சிடலாம், அப்புறம் ஒரு டப்பி வச்சிடலாம், அவ்வளோதான். இப்போ இதை நம்ம சீல் பண்ணிடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ராக்கெட் பட்டாசு ரெடி ஆகிட்டு. அது போக நான் இதில் உங்களுக்கு இன்னொரு டிப்ஸ் என்ன சொல்கிறேன்னா, இதை வந்து நீங்கள் இந்த வருஷத்துக்கு மட்டும் வாங்கி வைக்கக்கூடாது, அடுத்த வருஷத்துக்கும் சேர்த்து கனெக்ட் பண்ணி வாங்கி வைங்க. அப்படி பொருள் நிறைய வாங்கி வைக்கும் பட்சம் மட்டும்தான் உங்களுக்கு தட்டுப்பாடு இல்லாமல் நல்லா சேல்ஸ் ஆகும். கரெக்டாக 30 நாளைக்கு முன்னாடி டிஸ்பிளே பண்ணிடணும், அப்படின்னா தான் இது சேல்ஸ் ஆகும். கடைசி வாரம் போட்டிங்க அப்படின்னா மற்ற வெளியிலலாம் போயிருப்பாங்க, வெளியில் நிறைய பட்டாசு கன்று அதுன்னு வாங்கிட்டு வந்திருப்பாங்க, அதனால இது சேல்ஸ் ஆகாது. அதனால இதை முன்னக்கூட்டியே போடுங்க. இதில் வந்து நல்லா லாபம் இருக்குது. இது மொத்த செலவு பார்த்தா 1 ரூபா 25 பைசா. இது ஒரு 60 ரூபா 60 பைசா வைங்க, 1 ரூபா 85 பைசா. கவருக்கு ஒரு 20 பைசா தான் வைக்கணும், சரிங்களா? ஒரு கிலோ கவர் வந்து 155 ரூபா சென்னையில் ஹோல்சேல் ரேட்டு. அது செகண்ட் லிங்க்ல தரேன், அந்த கடையை வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அந்த 100 கிராமாக லூஸில் வாங்கினா உங்களுக்கு 20 ரூபா போடுவாங்க, சரிங்களா? ஒரு கவர் 20 பைசா வரும். மொத்தத்தில் 2 ரூபாய்க்குள்ள முடிஞ்சிடும். உங்களோட லேபருக்கு இதுக்கெல்லாம் வேணாம், நீங்கள் ஒரு 50 பைசா போட்டுக்காங்க, 2 ரூபா 50 பைசா அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த அட்டை பார்த்தீங்கன்னா, அட்டை வந்து நம்ம கடைக்கு வராலே உள்ள வேஸ்ட் அட்டை ஒன்று நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம். பிஸ்னஸாக பண்ணுறவங்களுக்கு இந்த அட்டை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து அட்டனே சேல்ஸ் பண்ணுறாங்க, அப்படி வாங்கிக்கிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பழைய பேப்பர் கடையில் போனால் அட்டையை மட்டும் கலெக்ட் பண்ணி நீங்கள் சேவ் பண்ணி வெட்டிக்கிட்டு சேல்ஸ் பண்ணலாம். அட்டையை கலெக்ட் பண்ணுறதுக்கு அவங்ககிட்ட கேஜிக்கு இவ்வளோ ரூபான்னு கொடுத்துட்டு நீங்கள் வீட்டில் வந்து அதை நல்லா ஷேப்பாக பண்ணி வெட்டி கூட சேல்ஸ் பண்ணலாம். இதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ லாபம் வைக்க போகிறீங்களோ அது உங்களோட சாமர்த்தியம். கடையில் நான் 10 ரூபான்னு விற்கிறேன், இதில் நல்ல லாபம் இருக்குது. பிஸ்னஸாக எடுத்து பண்ணுறவங்க, நீங்கள் ஏதாவது தொழில் பண்ணுறீங்க, கடை வச்சுருக்கீங்க, ரோட்டு கடை எல்லாம் அட்டை போட்டு சேல்ஸ் பண்ணுறீங்கன்னா இது கூட இந்த மாதம் இதை வச்சு சேல்ஸ் பண்ணுங்கள், எவ்வளோ லாபம் வரும்னு தெரியும். நீங்கள் இதில் இறங்குனா தான் தெரியும் இதில் இவ்வளோ லாபம் இருக்கான்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வரப்போகிற வீடியோவில் இந்த கன் வீடியோ அவங்ககிட்ட வந்து வாங்கின நிறைய பொருள்லாம் இருக்குது, அதை வச்சு நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ பண்ணுவேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங் Engineer malikai kadai.